வணக்கங்க. இது நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்பது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சில் பிறந்திருக்காங்க. கன்னி அஸ்தம், ப்ளஸ் டூ வரை முடிச்சிருக்காங்க, பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்காங்க. மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க, கவர நாயுடு இனம் சார்ந்தவங்க. இவங்களுக்கு நிரந்தரமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மதுரை மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய கவர நாயுடு இனம் சார்ந்த மணமகன், கௌரவ நாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறாங்க. இவருக்கேற்ற மணமகன் விரைவில் அமைந்து இவர் திருமணம் நடைபெற வாழ்த்துக்கிறோம். அன்பு சொந்தங்களே, நாங்கள் வந்து ஒரு ஜாதகத்துக்கு எழுபது ரூபா வாங்குறோங்க. பத்து ஜாதகத்துக்கு நீங்கள் பணம் செலுத்தி உங்களோட ராசி நட்சத்திரம் எதுவோ அதுக்கு உண்டான வரனை மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்கிட்டுங்க. உங்களுக்கு நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய வரனுடைய ஃபோன் நம்பர் வாங்கி டேரெக்டாக பொண்ணு வீட்டாரிடம் தொடர்பு கொண்டு பேசலாம். ஒன்று பாருங்கள். அதே மாதிரி வந்துங்க பெண்களுக்கு முற்றிலும் இலவசம் ஆச்சுங்களா. பெண்கள் இவங்களுடைய ராசி நட்சத்திரம் எதுவோ அதுக்கு உண்டான மணமகனை எங்கள்கிட்ட வாங்கி நீங்களே நேரடியாக மணமகன் வீட்டார் தொடர்பு கொள்ளலாம். ஆகையால் மிக எளிமையான அதே மாதிரி வந்து உட்கார்ந்த இடத்துலையே எல்லா காரியத்தையும் முடிக்கல. செலவு பண்ணால் தான் காரியம் கிடையாது. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி தான் ப வரன் பார்க்கணும் கிடையாது. கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க பார்க்கக்கூடிய பா இதுவும் கூட இதாகிடுதுங்க. ஒரு ரூபா செலவு பண்ணுற விஷயம் சக்ஸஸ் ஆகுது. ஆகையால் மனம் அதே தெய்வீகரமானது. அதே மாதிரி தெய்வத்தை சம்மந்தப்பட்ட அந்த திருமணத்தை வந்து மனமார்ந்து செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்குங்க. நீங்களும் நேர்மையாக வரணும், நேர்மையாக பார்க்கணும். நாங்களும் நேர்மையாக பார்த்தா கண்டிப்பாக நல்லது நடக்குங்கிற இது இன்றைய பொழுது வந்து கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். தைரியமாக எந்த காரியமாக இருந்தாலும் ஆரம்பிங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நல்லெண்ணத்தோடு ஆரம்பிக்கணும். உங்கள் குலதெய்வத்தை மனதார நினச்சிட்டு காரியத்தை ஆரம்பிங்க. குலதெய்வத்தை விட்டுறாதீங்க. அது வந்து விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய காரியங்கள் வந்து ஒவ்வொன்றும் வந்து இது பண்ண தோற்கிறதுக்கும் வெறுமையாகிறதுக்கும் காரணம் வந்து குலதெய்வம் கூட இல்லாதது தான். ஆகையால் முடிந்தவரை குலதெய்வத்தை பற்றி கொண்டு கடைசி வரை செல்லணும். இது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு நூற்றி எண்பத்தஞ்சுங்கிற எண்ணுக்கு ஃபோன் செய்யுங்க. இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய எண்.